அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம போட்டித் தேர்வில் எவ்வாறு பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் நாள் பயிற்சியில் நாம் உணவு உண்ணும் பொழுது, தண்ணீர் குடிக்கும் பொழுது, நம்முடைய கனவு ஐஏஎஸ்ஸாக இருக்கலாம், விஏஓவாக இருக்கலாம், என்ன கனவு உங்களுக்கு வேணுமோ, எந்த பதவியை நீங்கள் அடையணுமோ அந்த பதவியை அடைஞ்சதா உணர்வுபூர்வமாக தண்ணியை வந்து குடிக்கணும், உணவை சாப்பிடணும் அப்படின்னு வந்து முதல் நாள் பயிற்சி வந்து கொடுத்துருந்தோம். இரண்டாவது நாள் பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா எண்ணங்களை சீர்படுத்துதல். உங்களுக்கு எப்பெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் நடக்காது போன்ற எதிர்மறை விஷயங்கள்லாம் வந்து வருதோ அப்போல்லாம் அதை வந்து பாசிட்டிவாக வந்து மாற்றுறது. நெகட்டிவாக வரக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக என்னால் வந்து முடியும், நான் எனக்கு என்ன வேணுமோ அந்த பதவியை அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி உணர்வுபூர்வமாக கற்பனை பண்ற பண்ணுறது, உணர்வுபூர்வமாக உணரக்கூடிய விஷயத்தை ரெண்டாவது நாள் வந்து பார்த்தோம். இந்த மூன்றாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திட்ட நாம் வந்து எழுத்து வடிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எழுத்து வடிவில் பிரபஞ்சத்திட்ட வந்து பேசும்போது ரொம்ப அது வந்து ஒரு கடினமான ஒரு பாறையையும் ஒரு விரலால் பிளக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு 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 எனர்ஜி இருக்கு இல்லையா, ஒரு சக்தி, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா வந்து கிடைக்கும். ஸோ இந்த எழுத்து மூலமாக பிரபஞ்சத்திட்ட பேசக்கூடிய விதத்தை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஐஏஎஸ் ஆகணும், டெப்டி கலெக்டர் ஆகணும், பிஓ ஆகணும், என்ன கனவு இருக்கோ அந்த கனவை என்ன பண்ணணும்னா எழுத்து வடிவமாக வந்து எழுதணும். இந்த முதல் ரெண்டு நாள் பயிற்சியை வந்து செஞ்சுருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஃப்ளோ வந்திருக்கும். உங்களை சுற்றி ரொம்ப பாசிட்டிவான வைப்ரேஷனை நீங்கள் வந்து உணர வந்து ஆரம்பிப்பீங்க. இது வரைக்கும் முயற்சிக்காதவங்களும் தொடர்ந்து வந்து முயற்சிங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை மிக எளிமையான முறையில் அடைய முடியும். இன்றைக்கி நேற்று எப்படி எதிர்மறை சிந்தனைகள் வந்து வரும்பொழுது உடனடியாக அந்த சிந் எதிர்மறை சிந்தனைகளை வெட்டி எறிஞ்சோமோ, இன்றைக்கி உங்களுக்கு அதிகமான நேர்மறை சிந்தனைகள் வந்து கண்டிப்பாக வந்து வரும். அந்த நேர்மறை சிந்தனைகளை எல்லாம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு பேப்பரில் எழுத போகிறீங்க. நீங்கள் இந்தியாவிலே முதல் மதிப்பெண் வந்து பெற போகிறீங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்றில் முதல் மதிப்பெண் பெற போகிறீங்க, குரூப் ஃபோரில் முதல் மதிப்பெண் பெற போகிறீங்க அப்படிங்கக்கூடிய தாட்ஸ் உங்களுக்கு வந்து வருது அப்படின்னா உடனடியாக அந்த பேப்பரில் வந்து எடுத்து கைப்பட வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா எழுதுங்க. நான் குரூப் ஃபோர் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்று விட்டேன், பெறுவேன் கிடையாது, பெற்று விட்டேன். நடந்ததா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எழுதணும். ஸோ நம்முடைய பிரபஞ்ச ஆற்றல் சார்ந்த விஷயத்தில் அவுட்கம்மை மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். கரண்ட் ப்ராசஸை ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஒரு கோடி ரூபா வேணும்னா ஒரு கோடி ரூபாய் பெற்று விட்டேன், அவுட்புட் என்னவோ அதை தான் பிரபஞ்சத்திட்ட நீங்கள் வந்து கேட்கணும். அதுக்கு சாதகமான எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு வந்து உருவாகும். இப்போ டெப்டி கலெக்டர் ஆக போகிறேன் அப்படின்னா டெப்டி கலெக்டர் ஆகிவிட்டேன், என்னுடைய பணியை சிறப்பாக எல்லாரும் வந்து பாராட்டுகிறார்கள். இந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் எழுத்துப்பூர்வமாக பிரபஞ்சத்திட்ட நீங்கள் வந்து பேசணும். ஸோ இன்றைக்கி முழுக்க முழுக்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு வரக்கூடிய நேர்மையான எண்ணங்கள் ரொம்ப பாசிட்டிவாக வந்திருக்கும், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த நாள். உங்களுக்கு என்னெல்லாம் ரொம்ப எமோஷ்னலாக தாட்ஸ் வந்து வருதோ அதை பேப்பரில் வந்து எழுதுங்க. அந்த பேப்பரில் சிறப்பாக வந்து எழுதுங்க, உணர்வுபூர்வமாக எழுதுங்க. எழுதும் பொழுது உடம்பு வந்து வைப்ரேட் ஆகணும், கண்களில் நீர் கசியணும். அந்தளவுக்கு எமோஷ்னலாக அந்த பேப்பர் பென் உங்களுடைய மனசோட கனெக்ட் பண்ணி எழுதும் பட்சத்தில் அந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த விஷயத்தை பிரபஞ்சம் மிக எளிமையான முறையில் கொண்டு வந்து சேர்க்கும். இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அந்த விஷயம் ப்ளஸ் உங்களுக்கு என்னென்னலாம் பாசிட்டிவாக இன்றைக்கி வந்து தோணுதோ அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதுங்க. அது எவ்வளோ பாயிண்ட்ஸாக இருந்தாலும் வந்து பரவாயில்ல, அதை கிளியராக வந்து எழுதுங்க. எனக்கு ஆங்கிலம் நல்லா இன்றைக்கி வந்து நம்ம சூப்பராக இன்றைக்கி ஆங்கிலம் நம்ம நல்லா ஆங்கிலம் பேசுகிறோம்ல அப்படின்னு ஒரு தாட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஆங்கிலத்தின் சிறந்த பேச்சாளர் அப்படின்னு அந்த பேப்பரில் எழுதணும். இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய தாட்ஸை எல்லாத்தையும் ப்ராப்பராக ஸ்ட்ரக்சராக எழுதுங்க. அதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். அந்த நல்ல விஷயங்களை நாம் வந்து மெருகேற்றணும். அதற்கான ப்ராசஸ் தான் இன்றைய பயிற்சி. ஸோ இன்றைய பயிற்சியில் பிரபஞ்சத்திட்ட எழுத்துப்பூர்வமாக பேசக்கூடிய விஷயத்த நாம் வந்து மெயினாக இன்றைக்கி வந்து பண்ணுறோம். ஸோ இந்த எழுத்துப்பூர்வமாக என்னென்னலாம் வேணுமோ அது பிரபஞ்சத்திட்ட பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்ததா எழுதுங்க. உங்களுடைய தாட்ஸ் என்னெல்லாம் பாசிட்டிவாக வருதோ அதையும் பேப்பரில் வந்து எழுதுங்க. எழுதி முடித்த பிறகு இன்றைக்கி இரவு வந்து பார்த்திங்க அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தூங்கக்கூடிய இடமா வந்திருக்கலாம், அது எதுவானாலும் வந்திருக்கலாம், பெட்டாக இருக்கலாம், கீழே வந்திருக்கலாம். ஸோ அந்த இடத்துல அந்த இடத்துல என்ன பண்ணுங்க அப்படின்னா, தலகாணி இருக்கு இல்லையா, அந்த தலகாணிக்குள்ளே கீழே அடியில் நீங்கள் எழுதின பேப்பரை வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஏழு நாள் அதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, தொடர்ந்து தலவாணியிலே வந்து இருக்கட்டும். நைட்டு தூங்கும் பொழுது அந்த தலவாணியிலே வந்து தூங்குங்க. அப்போது நீங்கள் என்னென்னலாம் நினச்சிங்களோ, உங்களுடைய கனவு என்னென்னலாம் வந்து இருக்கோ அதை வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இந்த பிரபஞ்சம் உங்கள் கையில் லட்டு மாதிரி எடுத்து கொடுக்கும். அதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்வீங்க.
ஸோ அதனால் இன்றைய டெக்னிக், பிரபஞ்சத்திட்ட எழுத்துப்பூர்வமாக வந்து பேச போகிறீங்க. நல்ல பேப்பரில் எழுதுங்க. எழுதின தகவலை உங்களுடைய தலவாணியில் வந்து வச்சு நைட்டு நிம்மதியாக ஹாப்பியாக வந்து தூங்குங்க. இந்த பிரபஞ்சம் உங்கள் கூடவே இருக்குது. உங்களுக்கு என்னென்னலாம் வேணுமோ அதை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதை நீங்கள் உணரணும். இன்றைய பயிற்சியை சிறப்பாக வந்து செய்யுங்க. உங்களுக்குள்ளே ஏற்பட்டு இருக்கக்கூடிய மாற்றத்தை கண்டிப்பாக நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக அமைய போகுது, அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வேண்டியது எல்லாமே வந்து கிடைக்கும். உங்கள் மனசை எப்போவுமே ஹாப்பியாக வச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி.